சரம ஸ்லோகம் சொல்றது எப்படி அதை எடுத்துக்கிறது அப்படின்னா, நம்ம பிராணன் வந்து இந்த உடல்ல இருந்து பிரியறது இல்லையா?
ம்.
நம்ம இந்த உடல்ல வந்து இருக்கிற அந்த ஜீவன் இருக்கிற வரைக்கும் தான் இதுக்கு அந்த உடலுக்கு வந்து மதிப்பு.
ம்.
அந்த ஜீவாத்மா வந்து வெளியேறி கொடுத்தோம்னா இந்த உடலுக்கு மதிப்பு கிடையாது. இது வந்து அப்படியே வேஸ்ட். அப்படிதான் இந்த உடலுக்கு மதிப்பு கிடையாது, ஜீவனுக்கு தான் மதிப்பு. அந்த ஜீவாத்மா எதுக்காக வேண்டி இந்த உடலுக்கு வர வச்சிருக்காரோ அந்த பகவான், அந்த காரியம் முடிஞ்ச உடனே திருப்பி தன்னை கூட்டுன்றுவார்.
ஓ
அதுதான் உலக தத்துவம், சிம்பிளா சொல்றேன். அந்த ஜீவாத்மா போறச்சே அதுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு தான் இந்த சரம ஸ்லோகத்தை சொல்றது.
ஓ
எல்லாரும் சொல்லுவாங்க, பெரியவா, அதாவது நம்ம வீட்டுல வயசானவங்க பிராணன் பிரிய போறது அப்படின்னு தெரியும் பொழுது அவங்க காதுல வந்து சரம ஸ்லோகம் சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ அப்படியா? ஓ, ஜீவன் பிரிய போகும்போது சமஸ்கிருதம் சொல்லணும்.
ஜீவன் பிரிய போறதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த சிம்டம்ஸ் நமக்கே தெரியும் இல்லையா? இப்ப வயசானவங்க போறாங்கன்னா தெரியும். அது எப்படி தெரியும்னா, அவங்க புண்ணியம் செஞ்சிருந்தா நமக்கு அது தெரிய வைக்கும்.
ஓ, அந்த சரம காதுல கேட்கணும்.
அந்த ஜீவன் புண்ணியம் நம்ம காதுல கேட்கணுங்கிற விதி அவங்களுக்கு இருக்கு. அவங்க புண்ணியம் செஞ்ச ஆத்மாவா இருந்தா அந்த நேரத்துல ஏற்படுத்தி அதுக்குள்ள ஆளையும் பக்கத்துல உட்கார வச்சிருப்பாங்க. அப்ப அந்த சர்ம ஸ்லோகத்தை வந்து காதுல நம்ம சொல்றச்சே அந்த ஜீவனுக்கு ஞாபகம் வந்துருமா, நம்ம இங்க இருந்து தான் வந்தோம், திருப்பி இங்கதான் போகணும் அப்படின்ட்டு. அப்போ இங்க இருந்து பிரியும் பொழுது தன்னால அது வந்து அந்த பரம்பொருள்கிட்ட போய் ஐக்கியமாயிருமா, வேற எங்கேயும் போகாதான் ஜீவன்.
ஓ
இதுதான் கர்ண ஸ்லோகத்தை சொல்லக்கூடிய ஒரு விதி. பக்தியோட இருக்கிற மார்க்கத்துல இருக்க பழைய ஆள்கள் யாரா வேணா இருக்கும். பாகவதரை கூட எடுத்துட்டீங்கன்னா கடைசி போகும்போது ஓம் நம நாராயணா அப்படிங்கிறத காதுல சொல்லிடுவாங்க அவங்க பிராண பிரியம். ஏன்னா அந்த பரம்பொருள் தான் வந்து அனுப்பிச்சிருக்கு இந்த ஜீவனை, திருப்பி இந்த ஜீவன் அங்க போகணுங்கிறது விதி. அதனால அதை சொல்லிடுறது சரம ஸ்லோகம் அப்படிங்கிறது. ரொம்ப வந்து இந்த ஜீவனை வச்சுதான் எல்லாமே, ஜீவாத்மாவை வச்சுதான் பரம்பொருள் வந்து எல்லாத்தையும் சிருஷ்டிக்கிறது. இந்த ஜீவாத்மா வந்து உற்பத்தியான இடம் பரம்பொருள்கிட்ட இருந்த பரமாத்மாட்ட இருந்து திருப்பி இது போய் ஐக்கியமாறதும் அங்கதான். அதனால அந்த சர்ம ஸ்லோகம்ங்கிறது அதை வச்சு நம்ம பயன்படுத்திக்கிறது. பகவானுக்கு சர்ம ஸ்லோகம் சொல்லியிருக்கேன்னா அது அந்த அர்த்தத்துல போகக்கூடாது. பகவான் சொல்றது வேற, நம்ம அதை சொல்லிக்கிறதுங்கிறது வேற.
ஓ வராக புராணத்துல சொல்லிருக்கிறது, நீ என்னை ஒரு முறை நினைத்தால் உன்னுடைய கடைசி காலத்துல ஒரு கட்டையாவோ எந்திரிக்க முடியாம படுத்த படுக்கையாகவும் நான் அப்போ உன்னை நினைப்பேன் அப்படின்னு வராகர் சொல்லியிருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
வர சொல்லுவாங்க.
இது
அந்த ஸ்லோகத்தை நம்ம சொல்றது மூலியமா, அதுதான் நான் சொல்றேனே, இப்ப நம்ம பிராக்டிக்கல் லைஃப்ல நம்ம அந்த ஸ்லோகத்தை பிராணன் போற நேரங்கள்ல அந்த வலது காதுல சொல்லும் பொழுது அந்த ஜீவாத்மாக்கு அது புரிதல் ஞாபகம் வந்துடும்.
ஓ
நமக்கு இல்லை, அந்த உள்ளுக்குள்ள இருக்க ஜீவாத்மாக்கு நம்ம இங்க இருந்தாண்டா வந்தோம், நம்ம திருப்பி இங்க தாண்டா போனோங்கிற எண்ணத்தை வந்துடும்.
ஜீவனுக்கு
ஆனா அந்த பிராணன் போகும்போது அங்க போயிடும். அதே தான் பகவான் சொல்லும் போது அதே தான் இப்ப நீங்க சொன்ன போல உன்னோட கடைசி காலங்கள்ல நான் உன்னை கையை பிடிச்சி கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்களே, அதே தான் நான் இந்த பிராக்டிக்கல் லைஃப்ல எப்படி சொல்றேன், அது பகவான் சொன்னதை நீங்க சொல்றீங்க.
கரெக்ட் கரெக்ட்.
இன்னொன்று எனக்கு ஒரு ஆச்சாரியன் வந்து ஒரு உரையில சொல்லிட்டு இருந்தாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நரசிம்ம அவதாரத்துல வந்து ஹிரண்யனுடைய வதம் நடக்குது. அப்ப தூணை பிளந்து நரசிம்மர் வராரு. ஹிரண்யன் இருக்கானா அவ்வளோ உயரத்துல அவ்வளோ ஆஜானு பாஜானுவா இருக்கானா. அவனை நரசிம்மரால தூக்க முடியலையா, தூக்கி தொடையில வச்சுதான் சம்ஹாரம் பண்றாரு. நரசிம்மரால தூக்கம் அவ்வளோ வெயிட் அவன், அவனை நரசிம்மராலே தூக்க முடியாத வெயிட். அப்ப நரசிம்மர் அவருக்கு முந்தைய அவதாரமான வராகமூர்த்தியை தியானிக்கிறாராம். தியானிச்சோன்னா பூமியவே தன் கொம்பால தூக்குனவர், என்டையர் பூமியை கொம்பால தூக்குனவர் தியானிச்ச அடுத்த நிமிஷம் இவனை தூக்கி வதம் பண்ணிட்டாராம். அந்த அளவு பவர்ஃபுல் வந்து வராகமூர்த்தின்னு சொல்றாங்க.
வராகமூர்த்தி.
இப்ப மக்கள் கூட பாத்தீங்கன்னா வராகி வழிபாடு ரொம்ப ஃபெமிலியரா போய்கிட்டு இருக்கு.
ஆமா,
அது போல் வராகருடைய ரீச் ஆகணும்.
கண்டிப்பா. வராகிங்கிறது யாரு? அம்பாள் தானே. வராக புருஷா வந்து வராகன்னு சொல்றோம், அம்பாளை வந்து வராகின்னு சொல்றோம்.
வராகி
இவருக்கு என்ன சாநித்தியமோ அதே சாநித்தியத்துல பாதி தான் வராகி. இவருக்கு முழு சாநித்தியம் வராகருக்கு, அதுல பாதி வராகி, ரெண்டும் ஒண்ணுதான், மாற்றமே கிடையாது.
வராகி ரெண்டு. ஓ
வராகி அதான் முதல்ல சொன்ன போல அம்மாட்ட தான் போய் முதல்ல கேட்போம், உடனே நடக்கும்.
கேட்போம்.
அப்பாட்ட அப்புறம் தான் கொஞ்சம், அப்பாட்ட நேரம் போனோம்னா ஒரு 2 மாசம் ஒரு மாசத்துல நடக்கிறது, அம்மாட்ட போனோம்னா உடனே நடக்கும் சட்டுன்னு அந்த மாசத்துலேயே. அதுதான் வித்தியாசம். ஆக அப்பாட்ட நம்ம போய் கேட்கும் பொழுது கொஞ்சம் லேட் ஆகும். அதான் வராகர்கிட்ட நேரடியாக போகும்போது இதுவாங்கிறதுனால வராகிட்ட முதல்ல போய் சொல்லும் போது அது டக்குன்னு நமக்கு நிறைவேறுறது அந்த விஷயம்.
இவருக்கு என்ன மாதிரி பிரார்த்தனைகள் வைப்பாங்க, என்ன மாதிரி விளக்கு, எப்படி விளக்கு போடணும், பிரகாரம் வரணும்? இப்ப அங்கே பிரகாரம் வர முடியாது நம்ம.
ஆமா, alagarkoil வந்து பிரகாரம் வர முடியாது.
அப்படிங்கும்போது
பிரகாரம் வரக்கூடிய பூமிவராகர் சன்னதி நிறைய இருக்கு. அந்த மாதிரி சன்னதி கண்ணில் பார்த்தா பிரகாரம் வரலாம். அவரும் அதே போலதான் 6 பிரதட்சணம் இல்லாட்டினா 8 பிரதட்சணம் பூமிவராகர் 6 8 வரலாம்.
8 6 8, தாயாருக்கு 12, சக்கரத்தாழ்வாருக்கு 18 அல்லது 21, நரசிம்ம பெருமாளுக்கும் 12, இவருக்கு 6 அல்லது 8,
21 12 8. நரசிம்மருக்கு 8 அல்லது 12,
8 அல்லது 12. ஓ,
இவருக்கு 6 அல்லது 8.
இப்ப பிரகாரம் வர முடியாத சன்னிதானத்துல நின்ன இடத்துல இருந்தே சுத்திக்கிறாங்களே, அது எப்படி?
அது அவங்களோட ஆத்ம பிரதட்சணம் சொல்றது.
அது நின்ன இடத்துல இருந்து அப்படி சுத்திக்கிறாங்களே.
பொதுவாகவே இதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்லிடுறேன்.
ஏன்னா கொடிமரத்துக்கு முன்னாடி நின்று பார்த்தா எல்லாருமே ஒரு அப்படி ஒரு சுத்து சுத்துவாங்க.
இந்த சிவபுராண லீலையில பார்த்தோம்னா இந்த கனியை வந்து யாரு வாங்கிக்கிறது அப்படிங்கிறது, ஞானக்கனியை வந்து யார் வாங்கிக்கிறது, விநாயகர் வந்து உலகத்தை சுத்தாம அப்ப தன் தாய் தந்தையர் சுத்தினோம்னாலே உலகத்தை பிரதட்சணம் வந்ததுக்குள்ள பலன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனியை வாங்கிக்கிற முருகர் வந்து எல்லாரையும் எல்லா உலகத்தையும் ஈழ உலகத்தையும் சுத்தி வருவார்.
விநாயகர்
ஆனா இவர் வந்து இதை சுத்தியே வந்து வந்து வாங்கின்றவர்.
வாங்கிறார்.
என்ன காரணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, தாய் தந்தையர் சுத்தினோம்னாலே உலகத்தை சுத்தின பலன் சொல்றா இல்லையா, அதே தான் நம்ம மனசுக்குள்ளேயே இருந்து கண்ணை மூடிண்டு இந்த உலகத்தை முழுக்க இந்த இப்போ இந்த பிரதட்சணம் வரணுங்கிறத நினைச்சுண்டு நம்ம ஆத்ம பிரதட்சணம் சொல்றது. மனசுல நினைச்சுட்டு சுத்தினோம்னாலே ஆத்ம பிரதட்சணம் பண்ணதுக்குள்ள பலன் கிடைக்கும். அந்த இதுக்கு பிரதட்சணம் பண்ணக்கூடிய பலன் கிடைக்கும். ஆத்ம பிரதட்சணம் சொல்ற நின்ன இடத்துல சில பேர் சுத்துவாங்க.
அப்படின்னு சுத்தலாம். இல்லை கையை கூப்பி அந்த இடத்துல நின்று நீங்க மானசீகமா அந்த இடத்த சுத்தி வரக்கூடிய பலன். ஏன் இது இங்கதான் இல்லை, சில பேர் திருப்பதி போக முடியல, அந்த கோவில் போக முடியல, இந்த கோவில் போக முடியலம்பாங்க. ஏதாவது ஒரு சமயத்துல அந்த கோவில் போயிட்டு வந்த ஞாபகங்கள் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? ஒரு 2 நிமிஷம் உங்க ஆத்துல நின்னுண்டு அந்த ஞாபகங்களை மனசுல நினைச்சுட்டு நீங்க உள்ள போற மாதிரி வர மாதிரி அப்படி சேவிச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா அதை நீங்க உண்மையா நேர்த்தியோட செய்யும் பொழுது அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
பாத யாத்திரை மாதிரி மானசீக யாத்திரை, மானசீக நம்ம அழகர் கோயில்ல ஆண்டாள் பெருமாளுக்கு 100 தடா அக்காரத்தில் செஞ்ச மாதிரி.
மானசீக யாத்திரை, அக்காராடு செல். கண்டிப்பா
ஓ, உங்க பதிலே அடுத்த கேள்விக்கு தூண்டுது. உங்க பதில் பாருங்க, அடுத்த 100 தடா அக்கார அடிச்சலுக்கு வந்துருச்சு. அப்படியே நம்ம ஆண்டாள்கிட்ட போயிருவோமே, வாயில இருந்து 100 தடா அக்கார அடிச்சல் வந்துருச்சு.
கண்டிப்பா. வாங்க.
அந்த பாசுரத்தோடயே கொஞ்சம் சொல்லுங்களேன், 100 தடா அக்கார அடிச்சல் பாசுரத்தோடயே.
நாறு நறும்பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கை நான் 100 தடாவில் வெண்ணெய் நிறைந்து பாவி வைத்தேன், 100 தடா நிறைந்த அக்கார அடிசல் சொன்னேன், ஏறு திருவுடையான் இங்கு வந்து இவை கொள்ளுங்களோ.
கொள்ளுங்கோலோ
இது வந்து நாச்சியார், அதாவது ஆண்டாள் நாச்சியார் வந்து பெருமாளை தியானிச்சுட்டு சேவிக்கிற பாசுரம். இது கூடார வெள்ளின்னு சொல்லுவோம்.
அப்படின்னா
மார்கழி 27 கூடார வெள்ளி செய்யும் கோவிந்தான்னு சொல்லி பாடியிருக்கா. அப்போ மார்கழி 27 ரெங்கநாதரை திருமணம் செய்யணும் அப்படிங்கிறது, ரெங்கநாதரை வந்து மணமுடியணுங்கிறதுக்காக வேண்டி ஆண்டாள் வந்து அழகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறாளாம். இது மாதிரி சுந்தரராஜா, நான் ரெங்கநாதரை மணம் முடிச்சுக்கணும், எனக்கு அதை நீ தான் நிறைவேற்றி கொடுக்கணும். ஏன்னா இவர் வந்து வள்ளலாச்சே, கேட்டதை உடனே கொடுக்கக்கூடிய வள்ளலாச்சே, நீ தான் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு, நீ அப்படி செஞ்சுட்ட அப்படின்னா நான் வந்து 100 தடால அக்கார அடிசல், அதாவது 100 தடாங்கிறது வந்து இந்த கடாரம்னு சொல்லுவோம்ல, பெரிய பெரிய அண்டா குண்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குண்டார்கள் தான் தடாகா அப்படின்னு சொல்றோம்.
அண்டா.
100 தடா அப்படின்னா 100 குண்டான்ல அக்கார அடிசல். அக்கார அடிசல்னா நிறைய பேர் சக்கரை பொங்கல் நினைச்சுப்பாங்க. சக்கரை பொங்கல் கிடையாது. அக்கார அடிசல் செய்யறதுக்கே 12 மணி நேரம் ஆகும். 8 மணி நேரத்துல இருந்து 12 மணி நேரம் ஆகும் அக்கார அடிசல். ஒரு படி அரிசியை அக்கார அடிசல் ஒரு அரிசியில செய்யறது, ஒரு படி அரிசியை அக்கார அடிசல் ஒரு படி செய்யணும்னா 8 மணி நேரத்துல இருந்து 12 மணி நேரம் ஆகும். அது ப்ரிப்பரேஷனுக்கே. சக்கரை பொங்கல் நம்ம ஈஸியாக பண்ணிட்டு போறோம், அதை மாதிரி கிடையாது. அக்கார அடிசல் தனி ப்ராசஸ். அதை இன்னொரு எபிசோட்ல தனியாக உங்களுக்கு சொல்றேன். அந்த
இல்ல, அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். பொங்கல்ல நெய்யை விட்டா அது பொங்கல், நெய்யில விட்டா அக்கா அடிச்சு அப்படியே கை வரைக்கும் ஒழுகும் அப்படிம்பாங்க நெய்
நெய்யில பொங்கல் கிடையாது. அது அதான் சொல்றேன், ப்ரிப்பரேஷனே தனி.
தனி.
அது யோசிச்சே பார்க்க முடியாது. ஒரு மனிதனால எவ்வளவு ஸ்வீட்டு சாப்பிட முடியும்?
ஓ,
இதை சாப்பிட சாப்பிட திகைக்காது அவ்வளோ. ஏன்னா 25 கிலோ கல்கண்டு போடுவோம் அதுல, சர்க்கரை 25 கிலோ ஒரு படிக்கு அரிசிக்கு 25 கிலோ சர்க்கரை
ம், ஒருபடி அரிசிக்கா
ஒரு படி அரிசிக்கு. சாப்பிட முடியுமா நம்மளால?
முடியாது.
ஆனா அதை சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும்னு ஆவல் தூண்டும். திகைக்காது, எவ்வளவு சாப்பிட்டாலும் திகைக்காது, இனிப்புக்கு திகைக்காது.
ஓ, இன்னைக்கும் அதெல்லாம் பண்றாங்களா? கிடைக்குதா?
உண்டு, இன்னைக்கும் உண்டு.
இப்ப கடைங்கள்ல விற்கிறதெல்லாம் சும்மா, அது ஒரிஜினல் கிடையாது.
ஒரிஜினல் கிடையாது. அதெல்லாம் அக்காரடசன் போட்டு வைக்கிறதுலாம் ஒரிஜினல் கிடையாது. அது ப்ராசஸே வேற. இந்த கஷேத்திரத்துல ஏற்பட்டது அது வந்து.
ஓ, இன்னைக்கு அளவில் உண்டா அது?
ஆமா, மார்கழி 27 கூடாரல் அன்னைக்கு ஒரு நாளைக்கு ஆண்டாள் வந்து புறப்பாடாகி தாயா பெருமாள் சன்னதிக்கு வந்துருவா.
அங்க பெருமாள் சன்னதியில காத்தால திருப்பள்ளி எழுச்சி ஆன உடனே அங்க பரத்திடுவாங்க. அந்த காலத்துல 100 தடாங்கிறத கொண்டான்ல போட்டானா இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு அவ்வளோலாம் செய்யறதுக்கு முடியாதுங்கிறதுனால 100 டவரா அக்கார அடிசல் பரத்தி 100 டவரா வெண்ணெய் பரத்தி பெருமாளுக்கு முன்னாடி சமர்ப்பிப்போம். அதை அன்னைக்கு ஒரு நாள், மற்ற நாளைக்கெல்லாம் பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ண பிரசாதத்தை நம்ம பார்க்க முடியாது மற்ற வாளால, அர்ச்சகரை தவிர்த்து. அன்னைக்கு ஒரு நாளைக்கு திருப்பாவாடை மாதிரி சமர்ப்பிச்சு எல்லாரும் அங்க பெருமாள் நைவேத்தியம் ஆன பிறகு, கற்பூரம் ஆன பிறகு எல்லாரும் வந்து உள்ள வந்து பெருமாளோட ஆண்டாளையும் சேவிச்சுட்டு பெருமாள் நைவேத்தியம் பண்ணிட்டு பிரசாதத்தை பரத்தி வச்சிருப்பாங்க. அந்த அக்காரோட சில 100 தடவை அன்னைக்கு ஆண்டாள் சேவிக்கணும்னு சொன்னதை அன்னைக்கு செய்யறாளாம். 27ஆம் தேதி நடக்கிறது அந்த வைபவத்தை தான் 27 கூடாரவள்ளின்னு சொல்லி நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அதை சேவிப்பா, எல்லாருமே வந்து சேவிக்கலாம், ஜனங்க எல்லாருமே பார்த்து சேவிக்கலாம் அன்னைக்கு ஒரு நாளைக்கு. இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு கூடாரவள்ளி அன்னைக்கு அது நடந்துட்டு இருக்கு.
சரி, அக்காலிஸ் நம்ம இன்னொரு நாளைக்கு பேசுவோம். டாபிக் மேம், இந்த பாசத்துல வந்து ஆண்டாள் மனசார வேண்டிக்கிட்ட தான் செய்யலை, அதை கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
மனசால பிரார்த்தனை பண்ணின்றா. அப்ப பிரார்த்தனை பண்ணிட்டு அதே போல ரங்கநாதர்கிட்டேருந்து உத்தரவு கிடைச்சிடுறது அவளுக்கு, கிளம்பி வா அப்படின்ற சமிக்கையை வந்துடுறது. அப்போ அவரோட தோப்பனார் பெரியாழ்வாரோட அவ கிளம்புறச்சே இங்க வந்து பிரார்த்தனை பண்ணின்றதை செய்யறாளாம், நிறைவேற்றுறாளாம். அந்த 100 தடா அக்காரோட சொல்லும் வெண்ணையும் சேர்ந்து பெருமாளுக்கு பரத்தி வச்சு அதை நைவேத்தியம் பண்ணி அமுது படைச்சு அதை அவளும் ஆனந்தம் அடைந்து பெருமாளை சேவிச்சுட்டு இங்கேருந்து ஸ்ரீரங்கம் கிளம்புறதா உச்சிதம். இது அவ ஸ்ரீரங்கம் போனோடனே பெருமாளோட ஐக்கியமாயிடுறாளே, அதனால அதுக்கடுத்து யாருக்கும் இது தெரியாது, விட்டு போயிடுறது. அப்புறம் பிற்காலத்துல வந்த ராமானுஜர் இந்த நிகழ்வை வந்து ஞாபகம் ஞான திருஷ்டியில தெரிஞ்சுண்டு இதை திருப்பியும் நம்ம செய்யணும், ஆண்டாள் செஞ்சுட்டு போனதை நம்ம திருப்பியும் செய்யணும், இது விட்டு போயிடக்கூடாது, இந்த ஸ்தலத்துல ஏற்பட்டதுன்னு சொல்லி இதை துவக்கி வைக்கிறாராம் திருப்பியும். அதே ரீதியா.
இல்ல, இது வந்து ஆண்டாள் தாயார் மானசீகமா பண்ணுனது தானே?
மானசீகமான்னு சொல்ல முடியாது, அதாவது ரெட்டு தரப்பா எடுத்துக்கலாம். அதுக்கு ரெக்கார்டு
ஏன்னா நான் கேள்விப்பட்டது என்னன்னா, மனதார இப்ப நீங்க இப்ப எப்படி மானசீக யாத்திரை போக சொன்னீங்க, அது மானசீக யாத்திரை மாதிரி பண்ணுனது.
மானசீகமா பண்ணாலும் சொல்ல முடியாது, நேரடியா வந்து சமர்ப்பிச்சுட்டு போனாலும் சொல்ல முடியாது. செவி வழியா நம்ம கேட்கறத நம்ம சொல்றோம்.
ஓ,
ஆனா இங்க வந்து செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சாற்றுக்கூறுகள் நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. ஓ,
அதனோட அடிப்படையில தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு வரோம்.
எங்கேயுமே இல்லாத ஆண்டாள் உற்சவ திருமேனி இங்கே உண்டு இல்லை?
ஆமா, அதாவது ஆண்டாள் சன்னதியில போய் சேவிச்சோம், ஆண்டாள் தாயாரை சேவிச்சோம், நின்றுதான் இருப்பா, நின்ற திருக்கோலம்.
நான் நின்ற கோலம்.
அதே போல புஷ்பங்கள் எல்லாம் வாங்கிக்கலாம் ஆண்டாள்கிட்ட இல்லையா?
ம்
எல்லா சன்னதியில ஆண்டாள்கிட்ட புஷ்பம் கொடுங்கன்னா கொடுப்பாங்க. alagarkoilல மட்டும் ஆண்டாளும் கல்யாண பொண்ணு அலங்காரம், மூலவர் ஆண்டாள் மட்டும்தான் நின்ற திருக்கோலம்.
ம்
உற்சவமூர்த்தி ஆண்டாள் வந்து நின்ற திருக்கோலம் கிடையாது, அமர்ந்தின்ற திருக்கோலம். ஒரு காலை மடக்கி ஒரு காலை தொங்க போட்டுண்டு அழகா வெக்கத்தோட கையில
அந்த வெக்கத்தோட.
அள்ளி முட்டை வச்சுண்டு அமர்ந்த திருக்கோலம் ஆண்டாள் வந்து இங்கே வைத்திருந்த திருக்கோலம் சொல்லுவோம். இது வேற எங்கேயுமே ஆண்டாள் இது மாதிரி அமர்ந்த திருக்கோலத்துல சேவிக்கவே முடியாது.
ஒரு காலை மடித்து ஒரு காலை வச்சு வெக்கப்பட்டு
ஒரு காலை ஒரு இடது காலை வந்து தொங்க விட்டுண்டு வலது காலை இப்படி மடிச்சு வச்சுண்டு கையில அள்ளி மூட்டை வச்சுண்டு இப்படி காலை இப்படி வச்சுண்டு பிடிச்சுண்டு எந்த சன்னதியிலும் நம்ம ஆண்டாளை இப்படி சேவிக்க முடியாது.
உற்சவர்.
உற்சவமூர்த்தி. மூலவர் ஆண்டாள் வந்து நின்ற திருக்கோலம், உற்சவர் ஆண்டாள் போல இது. அதே போல இங்க திருக்கல்யாண உற்சவம் வந்து 4 பிராட்டிமார்களோட பெருமாளுக்கு 4 ஸ்ரீதேவி, பூமிதேவி, கல்யாண சுந்தரவள்ளி தாயார், கோதாநாயகி ஆண்டாள், இந்த 4 பிராட்டிமார்களோட சேர்த்து ஒரே ஏக ஆசனத்துல திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். எந்த கோவிலும் இது போல வைபவம் கிடையாது, இந்த ஒரு கஷேத்திரத்துல மட்டும்தான். அதே போல ஆண்டாள் வந்து கல்யாண பொண்ணு அலங்காரத்துல இருக்கிறதுனால
ஆண்டாள் ரங்கநாதரை தானே மணந்துகிட்டதா சொல்றீங்க, அப்புறம் இங்கே கல்யாண திருக்கோலத்துல?
பரம்பொருளுங்கிறது ஒண்ணுதானே. கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. நீங்க வச்சுக்கிட்ட பேர் அந்த பேர் சுந்தரராஜன், ரங்கநாதன், ரெங்கன் அப்படின்னு சொல்லி நீங்க பேர் வச்சுக்கிறீங்க. எல்லா பரம்பொருளும் ஒண்ணுதானே.
கரெக்ட்,
நம்மளா தானே டிவைன் பிரிச்சு அந்த ஆழ்வார்கள் பாடி இருக்கிறத ஏற்ப நம்ம அந்த பேரை எடுத்துக்கிறோம். பரம்பொருளுங்கிறது ஒண்ணுதானே, பரம்புருஷல் ஒருத்தர் தானே, ஆண்டாளுங்கிறது ஒருத்தர் தான், மகாலட்சுமிங்கிறது ஒருத்தி தான், ஸ்ரீதேவிங்கிறது ஒருத்தர் தான், பூமி தேவிங்கிறது ஒருத்தர் தான், பெருமாளுங்கிறது ஒருத்தர் தான்.
ஒருத்தர் தான்.
நம்மளா பேர் அந்தந்த கஷேத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி பேர்களை பிரிச்சு வச்சுக்கிறோம். அந்தந்த கஷேத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி பேர்களை கொண்ட அந்த பெருமாளுக்கு திருக்கல்யாண வைபவங்கள் நடத்தி பார்க்குறோம். திருக்கல்யாண உற்சவம் ஏற்கனவே நடந்தது, அதை நம்ம அந்த வைபவங்கள் தெரிஞ்சதை நடத்தி நம்ம கண்குருளா சேவிச்சு அந்த ஆனந்தத்தை நம்ம அடையிறோம்.
போன முறை பேசும்போது ஆண்டாள் மாலை வாங்கிக்கிட்டு தான் அழகர் கோயில் தல்லாகுளம் கோயிலிருந்து வெளியே வராரு அப்படிங்கிறது நிறைய ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க.
ஆமா, தலைவர்கள்
அதை நேயர்கள் கூட பாராட்டி இருந்தாங்க, நம்ம நல்ல விஷயங்கள்னு சொல்லி. அப்ப ஆண்டாளுக்கும் நம்ம மதுரைக்கும் அழகர்களுக்கும் நிறைய சம்பந்தங்கள் உண்டு, சம்பந்தம் உண்டு.
நிறைய சம்பந்தம் உண்டு, நெருங்கின தொடர்பு உண்டு.
ஓ, இப்போ நிறைய விஷயங்கள் பேசி நிறைய சொல்லிருக்கீங்க. இன்னும் நிறைய இருக்கிற மலர்களை சுற்றி வருது. ஆண்டாளுக்கு அடுத்து அந்த வாகன மண்டபங்கள் இருக்கு, பரமபத வாசல், சரஸ்வதி தாயார் இருக்காங்க, அடுத்து யாக குண்டம் இருக்கு, தசாவதார மூர்த்தி, மேட்டு கிருஷ்ணன், இப்படி நிறைய இருக்கு. இதை அடுத்தடுத்து இன்னும் பக்தர்களுக்கு ஒவ்வொருத்தையும் நீங்க விளக்கணும்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா.
நிறைய விளக்கணும், நிறைய பேசிக்கணும். இது இப்படியே Talks With BB வந்து இன்னும் நல்ல ஆதரவோட தொடரணும் என்று கேட்டு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி Balaji Bhattar, மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி.
நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். எல்லாரும் இதை பாருங்கோ, பார்த்துட்டு உங்களுடைய அன்பான கமெண்ட்ஸுகளை கமெண்ட் பாக்ஸில் போடுங்கோ. யாரும் எதுவும் தவறுதலால நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். உங்களுக்கு மனசுல தோன்றதிலே போடலாம். அனைவருக்கும் நமஸ்காரம்.